நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 2, 2025 மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மகர ராசிக்காரங்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல உச்ச சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாரு. ஏன்னா Sani Peyarchi நடந்ததிலிருந்து உங்களுக்கு பலம் கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மகர ராசிக்காரங்களுக்கு இனிமேல் தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. சரிங்களா? இன்றைக்கி இன்னொரு விஷயமாக பூர்வ புண்ணிய ஸ்தானமான பாக்கிய, அதாவது தன்னுடைய குழந்தைகள் ஸ்தானாதிபதியான ஐந்தாம் இடத்துல சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால இன்றைக்கி உங்களுடைய குழந்தைகள்னால உங்களுடைய மன மகிழ்ச்சி வந்து அதிகமாக போகிறது. இன்றைக்கி அவங்க நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க, நல்ல முறையில் படிப்பாங்க, அவங்க நிறைய பாராட்டு வாங்குவாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உங்களுக்கு திடீரென்று பண வரவு வரும். அது பண வரவின் மூலமாக உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பீங்க, டாய்ஸ் வாங்கி கொடுப்பீங்க, இல்லை படிக்கிறதுக்கு தேவையான கடனை வந்து நீங்கள் கட்டுவீங்க, ஃபீஸ் கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து இன்றைக்கி என்ன ஆக போகுது, ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் பாசிட்டிவான முறையில் எல்லாமே மாற்றங்கள் வரப்போகிறது. கண்டிப்பாக இன்றைக்கி மகர ராசிக்காரங்க கவலையே வேண்டாம். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட போகிறது. சரிங்களா? கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நாள் வந்து இன்றைக்கி. ஸோ இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு எல்லாமே ஜெயம்தான். சரிங்களா? ஓகே, மகர ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது புகழ், கௌரவம், அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு நாள். அதே போல் கலைத்துறையில் இருக்காங்களே, சினிமாவில் இருக்கக்கூடியவங்க, மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, டிசைனிங்கில் இருக்கக்கூடியவங்க, ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். சரிங்களா? கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், சிறு சிறு சண்டை சச்சரவுகள் நீங்கும், மன வேற்றுமைகள்லாம் நீங்கும். சரிங்களா? எல்லாமே உங்கள் கஷ்டமெல்லாம் தீரப்போகுது ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா. ஓகேங்களா? புதுசாக வீடு எடுத்து கட்டலாம், புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நகை வாங்கலாம். சரிங்களா? எல்லாமே மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் இன்றைக்கி பண்ணிங்களாம். மிகப்பெரிய வளர்ச்சி உங்களுக்கு மகர ராசிக்கு உண்டு. கவலை வேண்டாம், வாழ்க்கை வெற்றி தான். நன்றி.